மக்கள் திலகம் MGR இவரை தமிழ் இண்டஸ்ட்ரியில பிடிக்காதுங்களே இருக்க முடியாது. அந்த வகையில பிரபல நடிகர் மரியாதைக்குரிய டணால் தங்கவேலு ஐயா அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கு நெடுங்காலமாக பழக்கம். தலைவர் மேல தீரா பற்று பாசம் கொண்டவர். அந்த வகையில sathi leelavadhi ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அப்பொழுது அந்த படத்துல பார்த்தீங்கன்னா வில்லன் யாருன்னா டி எஸ் பாலையா அவர்கள். அந்த வில்லன் நடிகர்களில் இவரும் ஒரு நபராக வருவார். அதாவது அடியாட்கள். பொதுவாக அடியாள் எப்படி இருப்பாங்க? குண்டா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க, முரட்டுத்தனமா இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லியா இருப்பாராம், பரிதாபமா இருப்பாராம். அதாவது அந்த காட்சியில அந்த sathi leelavadhi படத்துல மக்கள் திலகம் MGR பார்த்தீங்கன்னா போலீஸ் கதாபாத்திரம், சும்மா கம்பீரமா ஆண் அழகன், அவ்வளோ அழகா இருப்பாரு. தலைவர் என்ன பண்ணுவாராம், டணால் தங்கவேல் ஐயா பார்க்கும்போதெல்லாம் சிரிப்பாராம், சும்மா கிண்டல் கேலி பண்ணுவாராம். அப்பொழுது இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் நட்பு அதிகமாகி விட்டதாம். தலைவரும் அவரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஹண்டர் வாலி அப்படின்னு ஒரு ஹிந்தி படத்தை பார்க்குறாங்க. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா நடியா அப்படிங்கிற ஒரு கதாநாயகி என்ன பண்ணுவாங்களாம், குதிரை சவாரி பண்ணுவாங்களாம், சாகசம்லாம் பண்ணுவாங்களாம். தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவர்கிட்ட பார்த்து, தங்கவேலு எனக்கும் இந்த மாதிரி காட்சி நடிக்கணும்னு ஆசையா அப்படின்னு சொல்லுவாராம். அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்ணிருக்காரு, தங்கவேலு ஐயாவை பார்த்து, எனக்கும் இது போன்ற குதிரை சவாரி செய்ய வேண்டும், சாகசம் செய்ய வேண்டும், அப்படி படம் எடுக்க வேண்டும் என்று ஆசையை கூற அவர் என்ன பண்ணாரா, அண்ணே இது என்னன்னா பிரமாதம், நீங்க பாருங்க போக போக பெரிய ஹீரோ வரப்போறீங்க அப்படின்னு சொல்ல, காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. மக்கள் திலகம் MGR நம்பர் ஒன் ஹீரோ வராரு. ஹீரோவா மட்டும் இல்ல, அரசியலும் அவர்தான் ஹீரோ. இவருக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சி. யாருக்கு? தங்கவேலையாவுக்கு. அவர் சொல்றாரு, மக்கள் திலகம் MGR எப்பொழுதுமே வெளியில எங்களை கூட்டிட்டு போகும்போது இரவு சாப்பாடு, பகல் உணவு எல்லாமே அவர் தான் செலவு பண்ணுவார். நாங்க காசு இல்லைனாலும், அதாவது கொடுத்தாலும் வாங்கவே மாட்டாராம். அதன் பிற்பாடு டணால் தங்கவேலு என்ன சொல்றாருன்னா, மக்கள் திலகம் MGR பார்த்தீங்கன்னா எங்க கூட இருக்கும்போது அப்பொழுதே புதுமையா யோசிப்பாரு, புரட்சிகரமா யோசிப்பாரு. நாங்கெல்லாம் அப்பயே நினைச்சோம், கண்டிப்பா பிற்காலத்துல இவர் பெரிய உயர்ந்த மனிதா வருவார். அதே மாதிரி தலைவர் பார்த்தீங்கன்னா அரசியல்ல சாதிச்சிட்டாரு. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். இதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் திலகம் MGR ஐ பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அவரு கடந்து வந்த பாதையை மறக்கவே மாட்டார். அதே மாதிரி என்னதான் உயர உயர போனாலும் திரும்பி அந்த பாதையை பார்ப்பார். யாரு கஷ்டப்பட்டாலும் சரி, அது அவர் காதுகளுக்கு எட்டுச்சுன்னா உதவி செய்யாம இருக்கவே மாட்டார். அவருக்கு உதவி செய்யலைன்னா தூக்கமே வராதான். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு மக்கள் திலகம் MGR பத்து பேருக்காவது உதவி செய்தாதான் தலைவருக்கு உறக்கமே வருமாம். இதோடு மட்டும் இல்லாமல் அவர் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் கொடுப்பாரு, இஸ்திரி பெட்டி கொடுப்பாரு. அதனால தான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழைகள், நம்ம போன்ற ஏழைகள் வீட்டுகளில் கடைகளில் தலைவர் ஃபோட்டோ அம்மா ஃபோட்டோ தான் இருக்கும். ஏன்? மக்களுக்காக வாரி வாரி வழங்கிய இரண்டு முதலமைச்சர்கள். சரியா? puratchi thalaivar, புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. தாயகத்திற்காக வாழ்ந்த இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் MGR ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.